அதுக்கப்புறம் கலசம், அக்னி சர்வா தேவதா. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது அக்னி. அக்னி பகவான் எல்லா தேவதைகளுக்கும் ஆகாரத்தை கொடுத்து அனுகிரகம் பண்ணுறார். ஐஸ்வர்யம் இச்சேத்து ஹுதாசனாத். உலகத்தில் சுகம் வேணும்னா ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய, சமஸ்கிருத பதத்துக்கு மாத்திரம் நாம் அர்த்தம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐஸ்வர்யம்னா அனைத்து விதமான சுகம்னு எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கணும், அது நிலைத்து இருக்கணும். நாம் என்ன நினைக்கிறோம் வாழ்க்கையில் என்ன, பணம்னா நம்ம கையில் பணம் இருந்தால் தான் பணம்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, உலகம் முழுக்க பணம் இருக்கிறது. தனம் அக்னிர் தனம் வாயு தனம் சூரியோ தனம் வசு தனமிந்திரோ வருணோ ப்ரஹஸ்பதிர் வருணம் தனமஷ்ணுதே வைனதேய சோமம் பிப சோமம் பிபது விருத்ரஹ. உலகம் பூரா எதை எடுத்தாலும் தனம்தான். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். இதெல்லாம் நமக்கு நிலைத்து கொடுக்கக்கூடிய சக்தி தான் உலகத்தில் தேவை. அந்த சக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா புவனேஸ்வரியாக இருக்கணும். ஏன்னா மற்ற சக்தியெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா சுவாமிக்கு நேற்று கூட ஒருத்தர் வந்து ஒரு புவனேஸ்வரி கோவில்லேருந்து வந்தாங்க, ஒரு சொசைட்டிக்காரங்க. சொசைட்டி ஆக்டில் அந்த புவனேஸ்வரி கோவில் நடக்குது. வெள்ளியில் வால் பண்ணி தரேங்கிறாங்க, அதை புவனேஸ்வரிக்கு வைக்கட்டுமான்னாங்க. வேண்டாம் பாபு. ஏன்னா புவனேஸ்வரி என்ன செய்யறான்னா 14 உலகத்தையும் காப்பாற்றி பாச அங்குஷ அபய வரதத்தோட 4 கரங்களோட அனுகிரகம் பண்ணக்கூடிய சக்தி. அதற்கு போய் வெள்ளி வால்லாம் வைக்கக்கூடாது. சரி, அப்பயே இந்த மாதிரி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி துர்கையெல்லாம் நிறையா இதெல்லாம் இருக்குது, கத்தி கபடா சாமியெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய அழுக்கு போகணும். முதல்ல ஒவ்வொருத்தர் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கு போனாதான் துன்பம் நம்மளை விட்டு போகும். நம்ம வந்து ஆனந்தமாக இருக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருங்கோ சந்தோஷமாக இருங்கோன்னு சொன்னால் சந்தோஷம் வருமா? வராது. சமபுத்தி வரணும். நாம் நினச்சி பார்ப்போமே. இப்போ வயமிக பரிதுஷ்டா வல்கலை துவந்துகூலை சமைவ பரிதோஷோ நிர்விசேஷோ விசேஷா சது பவதி தரித்ரோ யத்ய திருஷ்ணா விஷாலா மனசி ச பரிதுஷ்டே கோர்த்தவான் கோ தரித்ரா. ஒருத்தன் வந்து காவி வேட்டி கட்டின்னு இருக்கான், ஒருத்தன் பட்டக்கரை வெள்ளை வேட்டி கட்டின்னு இருக்கான், ஒருத்தர் பட்டு புடவை கட்டிகிட்டு இருக்காங்க, ஒருத்தர் காட்டில் இருக்கிற ரிஷி மர உரியை கட்டிகிட்டு இருக்கான். இந்த உடலை மூடுறதுக்கு துணின்னு பார்த்தா எல்லாம் துணி தான்.
அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த உடம்பை மூடுறதுக்கு, உடம்பை பாதுகாக்கிறதுக்கு ஒரு துணி, அவ்வளோதான். சமைவ பரிதோஷோ நிர்விசேஷோ விசேஷா. அதுக்கப்புறம் கஷ்டப்படுறவன் யாருடான்னா ஒரு பெரிய பெரிய ஆசையை வச்சுக்கிறான் பாருங்க. நான் இன்னைக்குள்ளேயே 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும், இந்த ஷேரில் போட்டால் எனக்கு இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே 4 கோடி ரூபா வரணும், இப்படியெல்லாம் வச்சுக்கிற ஆசையை வச்சுட்டு துன்பத்தில் கஷ்டப்படுறான் பார்த்தீங்களா? அவங்களாம் தான் சது பவதி தரித்ரோ எஸ்ய திருஷ்ணா விஷாலா. விஷாலமான ஆசை, நானே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்து இருந்தோம்னா அதுக்குள்ளே தான் நாம் இருக்கோம், நாமளும் நிச்சயமாக நல்லா இருப்போம். அந்த மாதிரி எண்ணம் சில பேருக்கு தான் வருது. உங்களுக்கு அப்போ மனசிச்ச பரிதுஷ்டே கோர்த்தவான் கோ தரித்ரா, மனசு சந்தோஷமாக இருந்ததே ஆனால் யார் பணக்காரன் யார் ஏழை, நம்மள்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தான் ஜெகஜனனியான புவனேஸ்வரி மாதாவினுடைய அவதாரமே. ஆத்தியசங்கர பகவத்பாதரோட சிஷ்யர் வித்யாரண்ய மகாசுவாமிகள் பெங்களூர்லேருந்து ஒரு 8 மணி நேரம் நாம் போனோம்னா ஹம்பிங்கிற கிராமத்தில் விரூபாட்சேஸ்வரர் புவனேஸ்வரியை முதல்ல ஸ்தாபனம் பண்ணினார். அதுக்கப்புறம் அடியேனுடைய சத்குருநாதர் தென்னாட்டில் புதுக்கோட்டையில் புவனேஸ்வரியை ஸ்தாபனம் பண்ணார். அப்புறம் நிறைய இடத்துல ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 17லேருந்து 20 ஆண்டுகளாக காளி மாதாஜி அவர்கள் இருந்து கொண்டு உங்களுக்கு அருள்வாக்கெல்லாம் சொல்லி அது தானாக வந்த பகவானை அப்படியே சத்ய சாய்நாதனாக பூஜையெல்லாம் செய்து அவருடைய ஒரு அனுகிரகத்தினால சதாட்சி, ஆயுர்தேவி, ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவின்னா நாம் தவறாக நினைக்கிறோம். பழைய கால கோவிலில் போய் பார்த்தா ஜேஷ்டாதேவிக்கு பூஜை இருக்குது, அரூபலக்ஷ்மி அப்படிம்பாங்க. அதனால் நிறையா அதை வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கு உண்டான வழிமுறை பூஜைகள் என்ன அபிஷேகங்கள்லாம் இங்கே விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த ஒரு சக்தியினால் பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாற்றவளே உனையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதேன்னு ஈர் 7 14 உலகங்களையும் காக்கக்கூடிய சக்தி வடிவம் தாங்கிய புவனேஸ்வரியை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நாங்கள் பக்த பிரதிஷ்டையாக பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட நல்ல உபதேசங்களை பெற்றுக்கொண்டால் அவங்களே இங்கே உட்காந்து பூஜையெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி இதை வந்து சார்வஜனி, ஏன்னா சாய்நாதன் இருக்காரே, ஷீரடி பாபா சர்வமத சம்மதாயா, எல்லாத்தையும் அன்போடு அரவணைக்கக்கூடிய குருநாதர் அவர். அதனால் அந்த இடத்துல ஒரு புவனேஸ்வரி க்ஷேத்திரம். இது எல்லாருக்கும் சௌக்கியத்தை கொடுக்கணும், எல்லோரும் ஆனந்தமாக இருக்கணும், எல்லோரும் சுகமாக இருக்கணுங்கிறதுக்காகவே காளி மாதாஜி அவர்கள் இந்த க்ஷேத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த க்ஷேத்திரத்தில் என்ன விசேஷம் என்று நாம் பார்த்தோமேயானால், ஆதிசங்கர பகவத்பாதால் நமக்கு கலியுகத்தில் எங்கே போனாலும் துக்கமும் பயமும் ஏற்படும். அதுக்கு நம்ம 6 கடவுளை கண்டிப்பாக வழிபடணும். எங்கே சுற்றினாலும் ரங்கன சேவின்னு அந்த 6 கடவுளுக்குள்ளேயே திருப்பி வரட்டும். அந்த ஒன்று தான் பலதாக ஆயிருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ இந்த 6 கடவுளுக்குள்ளே 33 கோடி கடவுள் அடக்கம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பஞ்சாயத்தன பூஜை ஷண்மதம்ங்கிறத ஆத்தியசங்கர பகவத்பாதால் நமக்கு ஒரு வழி கொடுத்தார். அந்த வழி பிரகாரம் இங்கே கணபதி, சூரியன், மகாவிஷ்ணு, சிவன், மையத்தில் அம்பாள் புவனேஸ்வரி. அதற்கப்புறமா வேலில் நம்ம ஷண்மதத்துக்காக வேலில் வந்து சுப்பிரமணிய சுவாமி ஆவாகனம் பண்ணி பூஜையெல்லாம் நடக்கிறது. இப்போ ஷண்மதமும் சம்மதமாக இருக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதனால் இங்கே வந்தால் சமத்துவ புத்தி ஏற்படணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அந்த ஒரு பிரார்த்தனை தான் இங்கே. உலகத்தில் பிறந்து இருக்கிறவங்க அத்தனை பேரும் 27 நட்சத்திரம், 12 ராசி, 108 பாதம், இதுக்குள்ளே தான் பிறந்திருக்கணும். நடப்பனை, ஊர்வனை, பரப்பனை, அசைவனை அத்தனையும் இந்த 27 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கணும். அதனால் அனைத்து பேருக்கும் சங்கல்பம் செய்து கொண்டு தான் இந்த க்ஷேத்திரத்தில் பூஜையானது நடக்கிறது. 3 ஆண்டு காலம் இடைவிடாமல் சண்டி ஹோமம் பண்ணணும்னு நான் சொல்லி பத்திரிகையெல்லாம் அடித்தோம். ஆனால் காளி மாதாஜி அவர்கள் தொடர்ந்து சண்டி ஹோமம் நடக்கணும், வருஷம் 365 நாள் இந்த இடத்துல இதே மாதிரி ஹோமங்கள் நடக்கணும்னே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அடிக்கடி. அப்போ இந்த மாதிரி ஒரு சத்துவமான புத்தி வருதுன்னா அதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அந்த புண்ணியம் பண்ணினதுனால தான் இந்த காரியம் பண்ண தோன்றுறது. புண்ணியம் பண்ணலைன்னா புண்ணிய நாம தேவயஜன மத்தியவசியதி, தேவதையை பூஜை பண்ணணும்னா நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்மளால் பண்ண முடியும். இந்த சமயத்தில் நாம் எங்கே வேணால் இருக்கலாம், புரியுறதா? எந்த இடத்துல வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல உட்காந்துருக்கோம்னா அம்பாள் நம்மளெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கா குழந்தையா. நம்மெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு 36,000 உரு இங்கே ஹோமம் பண்ணியிருக்கோம். அந்த ஹ்ரீமுங்கிற பீஜாட்சரம் ஒன்றே போரும், நம்ம திருத்தாரியாக இங்கே வந்து ஹோமம் பண்ணியிருக்கோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமஹ ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரம். ஹ்ரீம் ஹ்ரீமிதி பிரதிதினஞ்சபதாம் தவாக்கியாம் கின்னாம துர்லபமிஹ திரிபுராதிவாசே மாலா கிரீடமதவாப்ய வாரணமானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. ஹ்ரீம் ஹ்ரீம்ங்கிறத ஜெபம் பண்ணாலே உனக்கு அனைத்து இன்பங்களும் உலகத்தில் கிடைக்கும் அப்படின்னு ரிஷிகள் இத்தனை பெருசாக எழுதியிருக்காங்க. இத்தனை பெருசு நாங்கள்லாம் சின்ன 3 வயசு 4 வயசுலேருந்தே படிச்சுட்டு இருக்கோம். அதனால் அந்த ஒரு 36,000 உரு இந்த இடத்துல ஹோமமானது செய்யப்பட்டிருக்கு. தினமும் சண்டி ஹோமம் தொடர்ந்து நடக்கிறது. தொடர்ந்து இங்கே இந்த 700 மந்திரங்கள் ஹோமம் செய்யப்படுகிறது. இதையும் முத முதல்ல அடியனுடைய சத்குருநாதர் தான் 48 நாள் 1956ஆம் ஆண்டு சாந்தானந்த மகா சுவாமிகள் தான் துவங்கினார். அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தெல்லாம் மைக்கில் சொல்கிறதுக்கே பயப்படுவாங்க. மைக்கில் 70 72லலாம் ஒரு மந்திரம்னா மைக்கில் போய் மந்திரம் சொல்கிறதா சொல்லக்கூடாதும்பாங்க. ஆனால் எங்கள் குருநாதர் என்ன பண்ணாருன்னா, மைக்கு வச்சு சொல்லுப்பா, குழல் கட்டு எல்லா இடத்துலையும் மந்திரம் கேட்கட்டும், அந்தரிக்ஷம் சுத்தி ஆகட்டும். இப்போ என்ன சொல்கிறான் உலகத்தில்? மாசு பட்டுடுத்துங்கிறான். என்ன மாசு? என்ன மாசு? பெட்ரோல்னால மாசுபட்டுடுத்து. நாம் எதை எதெல்லாம் இன்பம்னு நினச்சி பண்ணுறோமோ, ஏசி வீடு முழுக்க மாட்டுறோம். நானும் அதிலே தான் தூங்குறேன், சொல்கிறேன் உங்களுக்கு. ஏசி வீடு முழுக்க மாட்டுறோம், வெளியில் சூடாக அடிக்குது. நம்மளும் மாறிட்டோம், இயற்கையும் மாறிடுச்சு. இதெல்லாம் திரும்பி நல்லபடியாக வரணும்னா இறை வழிபாடு ஒன்று தான். ஒரு மனிதனுக்கு மன அமைதி கொடுக்கக்கூடிய இடம் இறை வழிபாடு இடம்தான், வேறு எங்கேயுமே கிடையாது. நாமளே நினச்சி பார்த்தோமே, ஆனால் நமக்கு துக்கம் நிறையா வந்துடுதுன்னா உடனே தேடி போகிறது முதல்ல ஜோசியர்கிட்ட போனாலும் கோவில் கோவிலாக போகிறோம். எந்தெந்த கோவிலுக்கு எது எது அப்படின்னு பார்க்குறோம். நிறையா கடன் வந்துருதா திருவீழிமலை போங்கிறான். மாசி தீரவே காசு நல்குவீர் மாசி மிழலையீர்னு ஈசனேயினர் அந்த பாட்டு வரிசையாக இருக்கும். அதனால் எதை எடுத்தாலும் துக்கம் வந்துடுத்துன்னா கடவுள்கிட்ட தான் போகணும். புரியுறதா? ஏன்னா கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்மத்தில் இருக்குது. அதனால் வந்து அதுவும் தாய் கடவுள்னா நம்மளை கண்டிப்பாக அரவணைத்தே தீரணும், வேறு வழியே கிடையாது உங்களுக்கு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அடுப்பே திருப்பதி கணவனே குலதெய்வம்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனால் என்னென்ன பெரியவங்கள்லாம் பண்ணின தவறுகள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பாதித்து இன்றைக்கி கொஞ்சம் சரியாக போகிறது. அதனால் என்ன அப்படின்னாக்க, இந்த இறை சக்தி நம்மளை காப்பாற்றும். உலகம் முழுவதும் இருப்பது ஒரே சக்தி தான். ஏகைவ சக்தி பகுதா விபின்னா. ஒரே சக்தி தான் பலவாறாக தெரிகின்றது.
ஒரே சக்தி தான் உலகம் பூரா நிறைந்திருக்கு. அந்த சக்தியை நீ வழிபடுவாயாக. இதை தான் அனைத்து சித்தர்களும் அனைத்து ரிஷி மண்டலங்களும் எல்லாமே சொல்லியிருக்கு. வேத மாதா ஸ்துதோமயா வரதா வேத மாதா பிரச்சோதயந்தி பவனே த்விஜாத்தா ஆயுః பிருத்திவ்யாம் திரவிணம் பிரம்மவர்ச்சசம் மஹ்யம் தத்வா பிரஜாத்தும் பிரம்மலோகம். நீ பூஜை பண்ணால் இத்தனையும் கிடைக்கிறது, ஆயுசு கிடைக்கிறது, நல்ல குழந்தைகள் கிடைக்கிறார்கள், நிறைய பணம் கிடைக்கிறது. நீ கடைசியில் என்னென்ன சாயுஜ்யத்தெல்லாம் என்னென்னலாம் ஆசைப்படுறியோ அத்தனையும் கொடுக்குறேன், பிரம்ம சாயுஜ்யத்தையும் உனக்கு கொடுக்குறேன்னு வேதம் சொல்கிறது, நான் சொல்லலை. வேத மாதா அப்பேற்பட்ட வேத பிரதிபாத்தியமான தேவதை புவனேஸ்வரி. அந்த புவனேஸ்வரி நமது ஊரில் குடிகொண்டு நம்மளெல்லாம் அனுகிரகம் பண்ணுகிறார்கள்னா நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். இன்றைய தினம் சண்டி ஹோமம் துவங்க உள்ளது. இந்த இடத்துல ஒரு புவனேஸ்வரி அங்க உபாங்க தேவதையாக இங்கே வச்சுருக்கோம். புவனேஸ்வரி, வாராகி, சியாமலான்னு இதெல்லாம் ஒவ்வொரு வீட்டிலையும் போய் ஹோமம் பூஜை நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி புஷ்பங்கள் வாங்கி எல்லா இடத்துலையும் நடந்துட்டுருக்கு. அதை பற்றி அலுவலகத்தில் கேட்டுக்குங்க. அதனால் இந்த விக்கிரகத்தை எல்லார் வீட்டுக்கும் போய் பூஜை பண்ணணும். அதனால் ஒரு எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் தினமும் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறையெல்லாமே இன்றைக்கி தேய்ந்து வருகிற காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்தாபனத்தில் ஒரு மாதாஜி அவர்கள் இருந்து எல்லோரையும் வழி நடத்தி இதை ஒரு பெரிய ஒரு தேவாலயமாக பண்ணி இங்கே வந்தால் எல்லோருக்கும் மனசாந்தி ஏற்படக்கூடிய ஒரு அருட்கூடமாக செய்து இருக்கிறார்கள். அதனால் நாமெல்லாம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த இடத்துக்கு வந்து குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தினிலே நிறையா பூஜை பண்ணணும், நிறையா நைவேத்தியங்கள் பண்ணணும், நிறையா மந்திரங்களை சொல்லணும். அப்போ அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுதான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வழி, வேறு வழி இல்லை. இன்றைய தினம் மாதாஜி அம்மையார் இருக்கிறார்கள் இங்கே. அப்புறம் அருளமுதம் பார்த்தசாரதி குருஜின்னு இவர் அருளமுதம்னு ஒரு மாத பத்திரிகை நடத்தியிருந்தார். நானும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷமாக பழகி கொண்டு இருக்கிறோம். நிறையா ஹோமங்கள் பண்ணுறார். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பயமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவான்? சில பேருக்கு வீட்டில் அம்மாவை கண்டாலும் பயம், அப்பாவை கண்டாலும் பயம், அண்ணனை கண்டாலும் பயம், தம்பியை கண்டாலும் பயம், யாரை கண்டாலும் பயம். அப்போ பிரத்யங்கிராட்ட போடான்னா அந்த பிரத்யங்கிரா யார்? லலிதா தேவதையுடைய மற்றொரு உருவம்தான். யோவாபிச்சாரங் குருதே நாமசாஹசிரபாடகே நிவர்த்திய தத்கிரியாம் ஹன்யாத் தம் வை பிரத்யங்கிரா ஸ்வயம். லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பவனுக்கு எவனாவது ஒருவன் தீங்கு இழைத்தானே ஆனால் லலிதா தேவியே பிரத்யங்கிராவாக மாறி அந்த தீங்குகளில் இருந்து அவனை விடுவிக்கிறாள். இது எல்லாமே வேதசாஸ்திர வாக்கியம்தான் உங்களுக்கு. அதனால் அந்த பிரத்யங்கிரா ஹோமங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்கார். அதே மாதிரி ரிஷிகள் நமக்கு வந்து நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாபங்கள் செய்யணும், அதுக்கெல்லாம் பரிகாரங்கள், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரங்களுக்கெல்லாம் நிறையா புஸ்தகம் எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரிஷிகள் சம்பிரதாய பிரகாரம் பார்த்தசாரதி குருஜி அவர்கள் வரக்கூடியவர்களுக்கு அவர் வந்து உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்லி, விருகம்பாக்கத்தில் தான் இருக்கார், பார்த்து சொல்லி அந்த மாதிரி வேதோக்தமான புராணோக்தமான பூஜையெல்லாம் பரிகார பூஜையெல்லாம் செய்து வருகிறார். அவர் இன்றைய தினம் இங்கே வந்து ஒரு ஜெகன்மாதா மேலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு பாசத்தில், என் மேலே இருக்கக்கூடிய ஒரு அபிமானத்தில், மாதாஜி மேலே இருக்கக்கூடிய ஒரு மரியாதையில் இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கார். வந்திருக்காருன்னா அவர் குடும்பமும் சௌக்கியமாக இருக்கணும், அவரும் அம்பாளை சரணடையணும். அவர் மகாலட்சுமி பூஜையெல்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கார். எல்லா அம்பாளையும் பூஜை பண்ணுறார். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க அவர் நாமம் போட்டுட்டு இருக்காரு, காளி பூஜை பண்ணுறாரு என்ன. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மா கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே வாக்கு சொல்கிறாங்க. எத்தனையோ ஐயங்கார், எத்தனையோ ஐயர், எல்லாருக்கும் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சா காளி தான் வருது. அப்போ பத்ரம் கலயதி இதி பத்ர காளி. உங்கள் ஆற்றுல எல்லாரும் சம்ஸ்கிருதம் படிச்சிருக்காங்க. அதனால் பத்ரம் கலயதி இதி பத்ரகாளி. பத்ரம்னா சுகம், சந்தோஷம், கல்யாணம், எல்லாத்துக்கும் பேர் பத்ரம்னு பேர். சுஸ்ரேயசம் சிவம் பத்ரம். சிவம்னா மங்களம். இதெல்லாம் சம்ஸ்கிருத வேர்ச்சொல் எல்லாம். இதெல்லாம் படிக்கிறதுக்கு நாமளும் பல வருஷம் கஷ்டப்பட்டால் தான் படிக்க முடியும். வித்வானேவ விஜானாதி வித்வஜன பரிசிரமம். படித்தவனுக்கு தான் படித்தவனுடைய கஷ்டம் தெரிய போகிறது. அதனால் வந்து உங்களுக்கு எதுக்குன்னா இது வந்து பத்ரம்னா மங்களத்தை உண்டு பண்ணக்கூடியவள் காளி. காளியை கண்டு நம்ம பயப்பட வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வியாக்கியானம் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அம்பாளுக்கு காளிக்கு கோபம் வந்துடுத்து. அந்த கோபத்தை போக்குறதுக்கு யாரை கண்டாலும் அடங்கலை அந்த அம்மா. அதனால் பரமசிவன் போனார். அப்படி காலை தூக்கின உடனே தன்னுடைய கணவரை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு கோபம் சாந்தமாயிடுது. இதுதான் காளியுடைய தத்துவம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க முட்டா பசங்கள்லாம், உங்களுக்கு காளி வந்து சிவனை போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்கிறான். எங்கே மிதிச்சிட்டு இருக்கா அப்படின்னு இல்லை, தூக்குறான். தட்ச யஜ்ஞம் நடந்தது. அப்போ தட்ச யஜ்ஞம் நடந்த பொழுது உங்களுக்கு வந்து சிவனுக்கு மரியாதை இல்லை. மரியாதை இல்லாத காரணத்தினால சிவன் அந்த ஹோமத்துக்கு போகலை. போகாததுனால அந்த அம்மாவுக்கு வந்து என்ன இருந்தாலும் அப்பா அம்மா பாசத்தில் இந்த பார்வதி தேவி அங்கே போயிட்டா தட்ச யஜ்ஞத்துக்கு. அங்கே போன உடனே அவளுக்கு பார்த்தான்னாக்க கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே உங்களுக்கு அவள் காளி ஆட ஆரம்பிச்சுட்டான். ஆட ஆரம்பித்த உடனே யாராலையும் அந்த கோபத்தை தணிக்க முடியல. பிரம்மனால் முடியல, விஷ்ணுவால் முடியல, அனைத்து தேவர்களால் அந்த காளியினுடைய கோபத்தை தணிக்க முடியல. அப்போ எல்லாரும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினான். அப்போ இந்த தட்சன் இருக்கானே, மாமனாரான தட்சன், அவனும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணினான். பிரார்த்தனை பண்ணின உடனே சிவன் ஓடி வந்து என் மனைவியா இப்படி ஆடுறா ஏன் அப்படின்னு சொல்லி படுத்தார். அவர் படுத்த உடனே தான் அந்த அம்மா இப்படி பார்த்த உடனே கணவன் வந்துவிட்டான்னு காலை மேலே தான் வச்சுட்டு இருக்காளே தவிர சிவனை காளி மிதிக்கலை. எல்லாரும் தப்பு தப்பாக அர்த்தம் பண்ணுறாங்க. வீட்டில் காளி படம் வச்சுக்காதீங்கிறாங்க. காளி படம் தான் வச்சுக்கணும். இதெல்லாம் நான் சொல்லலை. பத்ரம் கலயதி இதி பத்ரகாளி. நாம் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு தவறுதலாக புரிதலை உண்டு பண்ணிட்டு நாமளாக நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிறோம். அப்படியே கிடையாது. அதனால் உலகத்துக்கெல்லாம் மங்களத்தை தரக்கூடியவர் காளி. மகாவிஷ்ணு 10 அவதாரம் எடுத்தாங்க, தசாவதாரமெல்லாம் சொல்கிறோம். அந்த 10 அவதாரத்துக்கு யார் யார் பின்னாடி இருந்தா? காளி, தாரா, ஷோடசி, புவனேஸ்வரி, சின்னமஸ்தா, திரிபுர பைரவி, பகலாமுகி, பகலாமுகி, மாதங்கி, கமலாத்மிகைங்கிற கூடிய 10 சக்தி, தூமாவதி 10 சக்தி தான் அந்த மகாவிஷ்ணு தச அவதாரத்துக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் சக்தி இல்லாட்டி சிவன் இல்லை, சக்தி இல்லாட்டி விஷ்ணு இல்லை, சக்தி இல்லாட்டி பிரம்மா இல்லை, சக்தி இல்லாட்டி உலகம் இல்லை. அது மாதிரி இது ஒரு சக்தி க்ஷேத்திரமாக இந்த இடத்துல புவனேஸ்வரி தேவி வீட்டிலிருந்து புவனேஸ்வரியே இங்கே ஒரு சக்தியையும் உருவாக்கி ஒரு அருள்வாக்கெல்லாம் சொல்ல சொல்லி அதன் மூலமாக உங்களுக்கு பக்தர்களை வந்து ஒரு குடும்பத்தை ஒரு சுகத்தை நிலைநாட்டுவதற்காக நம்ம எல்லாமே அவதாரம்னா இறங்கி வருது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு போத்தான் போகிறோம். இறங்கிட்டோன்னா ஏறி தான் ஆகணும், ஏறினா இறங்கி தான் ஆகணும். அதனால் வந்து உங்களுக்கு அம்பாளுடைய வடிவமாகவே மாதாஜி இங்கே இருந்து கொண்டு எல்லா விதமான பூஜைகளெல்லாம் பக்தி ஸ்ரத்தையோடு நல்ல உபாசகர்கள்லாம் தேர்ந்தெடுத்து எப்போ பார்த்தாலும் இங்கே இந்த ஹோமம் பண்ணணும் அந்த ஹோமம் பண்ணணும் பெருசாக பண்ணணுங்கிற எண்ணமே தான் மனசில். எதையும் சின்னதாக பண்ணக்கூடாது, நிறையா பேருக்கு பயன்படணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணிட்டு இருக்கிறதுனால அனைவரும் எல்லோரும் வாங்க, உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வளப்படுத்துங்க. நல்லதாக எப்போ பார்த்தாலும் நல்லதையே நினைங்க, நல்லதையே ஆனந்தமாக இருக்கிறதுக்கு உண்டான வழி அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை புவனேஸ்வரி தேவி கொடுப்பாள்.